ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எக்ஸாம்பிள் 1.21. ஓகே, கணக்கை பாருங்க. If f of x equal to 3x minus 2 comma g of x equal to 2x plus k and if fog equal to gof, then find the value of k என்றான். அதாவது f of x ஓட மதிப்பும் கொடுத்துட்டான், g of x ஓட மதிப்பு கொடுத்துட்டு fog equal to gof சமம் எனில் find the value of k, k இன் மதிப்பை காண்க. அப்போ FOG GOF முதல்ல கண்டுபிடிச்சுக்கிறோம். FOG ஓட மதிப்பும் GOF ஓட மதிப்பும் கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையும் கம்பேர் ஈக்குவேட்டிங் பண்றோம். பண்ணும்போது வேல்யூ k ஓட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஓகே, பாருங்க, F O G equal எப்படி எழுதலாம்? F of g of x எழுதலாமா? ஓகேங்களா? இங்க எக்ஸ் இருக்குது, ஏன்னா எக்ஸ் ஓகே கொடுத்துருக்காங்க, நம்ம எக்ஸ் எடுக்கலாம். அப்போ that means f of g of x ஓட மதிப்பு என்ன? 2x plus கேன்னு சொல்றோம். 2x plus k. Okay, இது f of எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இப்போ இதனுடைய மதிப்பு எக்ஸ் ஆகும். F of x equal to 3x minus 2 தானே. அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குங்க? 2x plus K இருக்கு. அப்போ 3x minus 2. இப்போ 3x minus 2, இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த 2x கேவை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். That means 3 2x plus k minus 2ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஈக்குவல் இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 6x 3 2 6x plus 3k minus 2, இது வந்து 1ன்னு வச்சுக்கோங்க. அடுத்து GOF, next GOF கண்டுபிடிக்கணும். GOF வந்து இது எப்படி எழுதலாம்? G f of x எழுதலாமா? Okay, G f of x என்ன இங்க? 3x minus 2. F of x வந்து 3x minus 2. Okay, g of x இதை ஃபுல்லா x consider பண்ணிக்கணும். அப்ப g of x equal என்ன? 2x plus k இருக்கு. அப்ப x இருக்கிற இடத்துல என்ன இருக்கு? 3x minus 2 இருக்கு இல்லையா? அப்போ 2x, இந்த xல 3x minus 2 substitute, 2 3x minus 2 plus k. இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 6x minus 4 plus k equal to 2ன்னு வச்சு. ஓகேங்களா? இப்போ 1 and 2 if given FOG equal to GOF இல்லையா? FOG என்ன கண்டுபிடிச்ச? 6x plus 3k minus 2 equal GOF என்ன கண்டுபிடிச்சோம்? 6x minus 4 plus k ன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஓகே, இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கமாகவும் எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கமாகவும் நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கே எல்லாம் ஒரு பக்கமா எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்றோம்? கே வந்து இங்க கே இருக்கு, கே இந்த சைடு எடுத்துன்னு வரலாமா? 3k, இந்த பிளஸ் கே இந்த பக்கம் வரும்போது மைனஸ் கே ஈக்குவல், அடுத்தது இந்த பக்கம் 6x minus 4 இருக்கு. ஓகே, இந்த பிளஸ் எக்ஸ் பிளஸ் 6x இந்த பக்கம் எடுத்து வரும்போது மைனஸ் 6x மாறும். அடுத்தது மைனஸ் 2 இந்த பக்கம் எடுத்துட்டு வரும்போது பிளஸ் 2 மாறும். அப்ப இது என்ன இங்க சிம்பிள் பிளஸ் 6xும் மைனஸ் 6xும் கேன்சல் ஆயிடுது. கேன்சல் ஆனா மைனஸ் 4 பிளஸ் 2 3k, 3k இருந்து 1k less பண்ணுங்க. 3k இங்க என்ன இருக்கு? 1 இருக்கு. அப்போ 2k equal to எவ்வளோனா, that means 2k equal to இது என்ன ஆகுது? மைனஸ் 4 வந்து பிளஸ் 2 லெஸ் பண்ணா மைனஸ் 2. அப்போ k equal minus 2. இந்த 2 கீழே எடுத்துட்டு வாங்க. கேன்சல் டினாமினேட்டர் கேன்சல் ஆகுது பாரு. டினாமினேட்டர் நியூமரேட்டர் கேன்சல் பண்ணா 1ன்னு வருது, மைனஸ் 1. அப்போ கேவோட மதிப்பு, therefore the value of k is minus 1. இதுதாங்க ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இந்த கணக்கு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸாம்பிள் 1.22 பார்க்கலாம். Bye, thank you very much.